நம்ம தல அஜித் அவர்களை அவமானப்படுத்தின முதலமைச்சரான மு க ஸ்டாலின், அதே போல துணை முதலமைச்சர் உதயநிதி. சோ இந்த சம்பவம் நடந்த அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே திமுகவினர்கள் அவங்களுடைய உண்மை முகத்தை தல அஜித் அவர்கள் கிழிச்சு எரிஞ்சிருக்காரு. சோ இந்த விஷயம் தற்போது ரசிகர்கள் நடுவுல, மக்கள் நடுவுல படு வைரல் ஆகிட்டு வருது. அதாவது அஜித் அவர்கள் அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த பத்ம பூஷன் விருதை இப்ப நேத்து தான் அவர் வாங்கியிருந்தாரு. இப்படி இருக்க அஜித் அவர்கள் விருது வாங்கின இந்த தருணத்தை ஒட்டுமொத்த நம்ம தமிழகமே மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சியுடன் ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே கொண்டாடி இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதே போல உதயநிதி இவங்க இரண்டு பேருமே இதுவரைக்கும் ஒரு சின்ன வாழ்த்து, ஒரு சின்ன அறிக்கை கூட பத்மபூஷன் விருது பெற்ற அஜித் அவர்களை பத்தி ஒரு வார்த்தை கூட இதுவரைக்கும் திறந்து பேசல. அதுக்கு நேர்மாறாக அஜித் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை திமுகவினர்கள் அவங்க கொடுத்ததாக தான் தகவல் வெளியாயிருக்கு. அதாவது காஷ்மீர்ல பயங்கரவாத தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வாரம் கழிச்சு இப்பதான் அஜித் அவர்கள் அந்த தாக்குதலை பத்தி அவர் பத்மபூஷன் விருது வாங்கினதுக்கு அப்புறமா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. சோ அந்த அறிக்கையில அஜித் அவர்கள் தெள்ள தெளிவா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தாக்குதல் நடத்தின யாரையுமே சும்மா விடக்கூடாது, அவங்க எல்லாரையுமே தேடி தேடி அவங்க எல்லாருக்குமே நிச்சயமா தண்டனை தரணும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா அஜித் அவர்கள் இந்த பரபரப்பான அறிக்கையை அவருடைய பத்மபூஷன் விருது வாங்கினதுக்கு அப்புறமா அஜித் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. சோ இதை பார்த்த பலரும் ஒரு வாரம் ஆச்சு இந்த சம்பவம் நடந்து, ஆனா அஜித் அவர்கள் ஏன் இவ்வளவு தாமதமான இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே எழுந்துச்சு. சோ இதுக்கு அரசியல் விமர்சகர்கள் அவங்க தெள்ள தெளிவான பதில் இதுக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது ஆளும் திமுக அரசு, முக்கியமா உதயநிதி அதே போல ஸ்டாலின் இரண்டு பேருமே தமிழக நடிகர்கள் எல்லாரையுமே கட்டுப்படுத்துற அந்த அதிகாரம் பவர் அவங்க கையில வச்சிருக்காங்க. அதனை ஒட்டி தான் விஜய் ஆண்டனி அதே போல ஆண்ட்ரியா இவங்க எல்லாருமே கூட இந்த தாக்குதலுக்கு இஸ்லாமியர்கள் அவங்கள யாரும் தவறா நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை இவங்க இரண்டு பேருமே வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதே போல நடிகர்கள் யாருமே கூட இந்த தாக்குதலுக்கு இஸ்லாமியர்கள் அவங்களை எதிர்த்து யாரும் அறிக்கை வெளியிடக்கூடாது அப்படின்னு தமிழக நடிகர்கள் எல்லாருக்குமே மறைமுகமாக மிரட்டி வலியுறுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதுல அஜித் அவர்களும் இதை பத்தின அறிக்கை வெளியிடக்கூடாது அப்படின்னு அஜித் அவர்களுக்கும் வலு கட்டாயமான ஒரு எச்சரிக்கையை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அஜித் அவர்களை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், தேவையில்லாம எந்த ஒரு வம்பு தும்புக்கும் அவர் போக மாட்டாரு. அதனால சரி அரசே சொல்லிடுச்சு அப்படின்னு அஜித் அவர்கள் நடந்த இந்த தாக்குதல் அதை பத்தின வீடியோ எல்லாமே பார்த்து அவர் மனசுக்கு உள்ள கோபம் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்திக்கிட்டு அமைதியா இருந்திருக்காரு. இப்படி இருக்க பத்மபூஷன் விருது வாங்கின கையோட தமிழ்நாடு முழுக்க இருந்து நிறைய பேர் எல்லாருமே வாழ்த்து சொல்லிட்டாங்க. இந்தியாவை தாண்டி இருக்கிற எல்லாருமே கூட அஜித் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் தமிழக அரசு அவங்க யாருமே அரசு தரப்புல இருந்தோ இல்லை முதலமைச்சர் அவங்க தரப்புல இருந்தோ அஜித் அவர்களுக்கு வாழ்த்து யாருமே தெரிவிக்கல. ஸோ இது அஜித் அவருடைய அந்த ஈகோவை தட்டி விட்டுருக்கு. ஏற்கனவே அஜித் அவர்கள் அவர் மனசுக்குள்ள குமிழிட்டு இருக்க விஷயத்தை வெளிப்படுத்த முடியாம ஸ்டாலின் உதயநிதி இரண்டு பேருமே முட்டுக்கட்டையாக இருந்தாங்க. ஆனா இப்ப எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா தமிழக அரசு வாழ்த்து தெரிவிக்கல அப்படிங்கிறத அஜித் அவருடைய ஈகோவை தட்டி விட்டதால அவர் மனசுக்கு உள்ள இருந்த அந்த குமுறலை அந்த அறிக்கை மூலியமா வெளியிட்டிருக்காரு. அதாவது இந்த தாக்குதல்ல சம்பந்தப்பட்ட யாரையுமே சும்மா விடக்கூடாது. ராணுவ வீரர்கள் அவங்க எல்லையில இருக்கிறதால தான் நம்ம எல்லாருமே இங்க பாதுகாப்பாக இருக்கிறோம். அதனால அவங்க செஞ்ச இந்த தியாகத்துக்கு நம்ம எல்லாருமே சல்யூட் அளிக்கணும். நடந்த இந்த தவறுக்கு நிச்சயமா பாகிஸ்தான் அவங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஒட்டுமொத்த கோபத்தையுமே வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு பதிவு அவர் மனசுல இருக்கிற குமுறலை கடைசியா அஜித் அவர்கள் தன்னுடைய அறிக்கையின் மூலியமா வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இத்தனை நாட்கள் அஜித் அவர்கள் அறிக்கை வெளியிடாம இருந்ததுக்கு முக்கியமான காரணமா முட்டுக்கட்டையாக இருந்ததே திமுக அரசு தான். அவருக்கே அவங்க அரசு மேல கோபம் வந்ததால தான் இந்த அறிக்கை தற்போது வெளியே வந்திருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் அஜித் அவருக்கு தந்த அந்த தொந்தரவை பத்தியும் மக்கள் கிட்ட வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காங்க.